தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் பன்னிரெண்டாம் நாளில் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இன்றைய நாளில் இந்த தவக்காலத்தின் இரண்டாம் ஞாயிறில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு நடப்பாயா விண்ணகத்தை நோக்கி என்ற தலைப்பில் நம்மை தியானிக்க அழைப்பு விடுக்கிறார். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கைக்குரிய பயணம் விண்ணகத்தை நோக்கியதான பயணம். அவர் உருவிலும் அவர் சாயலிலும் படைக்கப்பட்ட நாம், அவருடைய பரிசுத்தத்தில் பங்கேற்றிருக்கிற நாம், பரலோகத்தில் அவரை முகமுகமாய் தரிசிக்க அவரை நோக்கி இந்த வாழ் உலக வாழ்நாட்களில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் இறைவார்த்தை நமக்கு அதை தான் சொல்லித் தருகிறது. நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருதான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம். அவர் தமது ஆற்றலால் தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றவும் அனைத்தையும் நமக்கு தமக்கு பணிய வைக்கவும் வல்லவர் என்று சொல்லி பிலிப்பியர் மூன்று இருபது இருபத்தி ஒன்றில் இன்றைய நாளில் பவுலடியார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பவுலடியாருடைய வாழ்க்கையை நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்த்தோமானால், கிறிஸ்துவ மதத்தையே அழித்து காட்ட வேண்டும், அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிந்து கொண்டிருந்தவர் பவுலடியார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்ததின் மாத்திரத்தில், சொந்த மீட்பராக சொந்த கடவுளாக ஏற்றுக்கொண்டதின் மாத்திரத்தில், என்னை பொறுத்தமட்டில் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவே நான் பெரும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் குப்பையென கருதுகிறேன் என்று சொல்லி இதோ கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த கடவுளாக, தன் சொந்த தெய்வமாக எல்லாவற்றையும் குப்பையென கருதி இயேசு மட்டுமே போதும் என்று சொல்லி வைராக்கியமாக அறிக்கையிட்டு அன்பு செய்து அவருக்காக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் வாழ்ந்து ஓடி முடிக்கிறார். உலகத்தை மட்டுமே கண்முன் கொண்டு ஓடிக்கொண்டிருந்த அவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பிறகு விண்ணகத்தை மட்டுமே கண்முன் கொண்டு ஓடுகிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் விண்ணகம்தான் நம்முடைய தாய்நாடு. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமி, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வீடு, நாம் அனுபவித்து கொண்டிருக்கிற எல்லா சொத்து, சுகம், அந்தஸ்து, புகழ், பெருமை, பட்டம், பதவி, உயர்வு, அனுபவித்து கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகப்புறமான ஆசீர்வாதங்கள் ஒரு நாள் அழிந்து போகும். எல்லாம் மாயை. எல்லாம் ஆண்டவர் அவருடைய அனாதி சிநேகத்தினால், அவருடைய அளவற்ற இரக்கத்தினால் எல்லாவற்றையும் நாம் ஆண்டு அனுபவிக்கும்படி, அவருடைய அன்பை உணர்ந்து நாம் இந்த உலகத்துல நிம்மதியாய் சமாதானத்தோடு அன்போடு வாழும்படி அவருடைய இரக்கத்தினால் நாம் பெற்றுக்கொண்ட ஈவுகள். ஆனால் இன்று நாம் அந்த செல்வங்களை, ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறோம், ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம்.
விண்ணகத்திற்குரிய ஆசீர்வாதங்களை வேண்டாம் என்று ஒதுக்குகிறோம். விண்ணகத்திற்குரிய காரியங்களை தேட மறுக்கிறோம். கொலோசியர் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள், அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றிய எண்ணுங்கள் என்று சொல்லி பவுலடியார் விண்ணகத்திற்குரிய காரியங்களை நாம் நாடி தேட வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். இன்று நம்முடைய தேடல் என்ன? விண்ணகத்திற்குரியவற்றை நாடி தேடுகிறோமா, இல்லை இந்த உலகத்திற்குரியவற்றை நாடி தேடுகிறோமா? ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில், கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களையும் விட இறங்குதற்கு உரியவராயிருப்போம் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை, கிறிஸ்துவுடன் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை, கிறிஸ்துவின் மீது நாம் வைத்திருக்கிற அன்பு இந்த உலக வாழ்விற்காக மட்டும் சார்ந்திருந்தால், உலக ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் இயேசுவை சார்ந்து வாழ்ந்திருந்தால் எல்லா மக்களையும் விட இறங்குதற்கு உரியவராயிருப்போம். நம்மை போல ஒரு பாவப்பட்ட மனிதர் இந்த உலகத்தில் வேறு ஒருவரும் இருக்க முடியாது. ஆக இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணகத்தை நோக்கி நம்முடைய கண்களை பதிய வைக்க அழைப்பு விடுக்கிறார். இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் நாம் வாழும் நாட்கள் நமக்கு போராட்டங்கள் உண்டு, பலவீனங்கள் உண்டு, சோர்வுகள் உண்டு. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கமும் நாம் திரும்பி பார்க்கும் பொழுது எத்தனையோ வழிகளில் நாம் நினைத்து பார்க்க முடியாத வகைகளில் போராட்டங்களும் கஷ்ட நஷ்டங்களும் நம்மை ஒவ்வொரு நாளும் கீழே விழத்தாட்டச் செய்யும். ஆனால் நம்முடைய கண்களை இயேசுவின் மீது பதித்தவர்களாய், இயேசுவின் மீது பற்றுடையவர்களாய், இயேசுவை பற்றி கொண்டு இயேசுவை விசுவசித்து இயேசுவை அன்பு செய்து, நான் விண்ணகத்திற்குரியவள், என் வாழ்வு விண்ணகத்துக்கு நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு பயணம் என்பதை மனதில் கொண்டு வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசுவை பற்றி கொண்டு வாழும்போதுதான் பரலோகத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். விண்ணகமாகிய நம்முடைய தாய் நாட்டில் நாம் பிரவேசிக்க முடியும். பவுலடியார் அறிக்கையிட்டது போல, நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென்ன வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார் என்ற வார்த்தையை இது நம்முடைய வாழ்க்கையில் நாம் சொந்தமாக்க முடியும். ஆக எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தவ காலத்தின் நாட்களில் இன்னுமாய் கூட வைராக்கியமாய் ஆண்டவரை நேசிப்போம். விண்ணகத்தை நோக்கி நம்முடைய கண்களை பதிய வைக்கும் பதிய வைப்போம். வாழ்க்கையில் அனுபவிக்கிற சின்ன சின்ன கவலைகள், கலக்கங்கள், போராட்டங்கள், உலகத்திற்குரிய மாயைகள் நம்மை ஒன்றும் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடி விண்ணுலகு சார்ந்தவற்றை மட்டுமே நம்முடைய இருதயம் நாடி தேடட்டும். விண்ணகத்தையும் அதற்குரியவற்றையும் நாம் நாடி தேடும் பொழுது மற்ற எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சேர்த்து கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.
இறையாட்சியை முந்த முந்த தேடு, மற்ற எல்லாம் உனக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று வாக்கு தந்திருக்கிறவர். ஏதோ அவரை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அவரை முன்னிலைப்படுத்தி அவரை மையப்படுத்தி நாம் வாழும் பொழுது விண்ணகத்திற்கு உரியவராய் மாறுவோம். எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நாம் சொந்தக்காரராவோம். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, மீண்டும் ஒரு விசை விண்ணகம்தான் எங்களுடைய தாய்நாடு, பரலோகத்தை நோக்கிய பயணம்தான் கிறிஸ்துவ பயணம் என்பதை எங்களுக்கு நினைவூட்டுவதற்காக நன்றி ஐயா. எங்களையும் எங்களுடைய வாழ்க்கை போராட்டத்தையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா கரடுமுரடான பாதைகளையும் கோணலான பாதைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் விண்ணகம் மட்டுமே எங்களுடைய குறிக்கோளாக கொண்டு, உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு, விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மீது எங்கள் கண்களை பதிய வைத்து இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை ஓடி முடிக்கத்தக்கதான பரலோக வல்லமையினால் எங்கள் நிரப்ப வேண்டி எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.